மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு வாருங்கள், நிகழ்ச்சிக்கு உள்ளே செல்வோம். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது அவ்வை பிராட்டியின் ஒரு கோடி பாடலிலிருந்து ஒரு இரண்டு வரிகள், அந்த இரண்டு வரிகளின் மெய்யான விளக்கத்தை காண இருக்கிறோம். இவர் கூறிய கருத்தை மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று சொல்லப்படுவதாக ஒரு பாடல். அவ்வை பிராட்டி ஒரு ஞானமகள். இந்த ஞான மகளுக்கு கோபம் என்பது வர வாய்ப்பு இல்லை. அவர் சொன்ன வார்த்தையை நாம் புரிந்து கொண்டோமா என்பதுதான் இங்கே கேள்வி. தமிழில ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றாக உட்சென்று ஆழமாக செல்லும்போது அதனுடைய பொருள் மாறுபடுகிறது. மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு பொருளும், மிக ஆழமாக சென்று உட்சென்று உட்சென்று உள்ளே புகும்போது அதனுடைய பொருளும் வேறுபடுவதாக நான் உணர்கிறேன். நண்பர்களே, அவர் சொல்லியிருக்கும், அவர் வழங்கியிருக்கும் அந்த அற்புதமான பாடல் கோடிப்பாடல். இந்த கோடிப்பாடலிலே எட்டு வரிகள் இருக்கிறது. அதில் முதல் இரண்டு வரிகளை மட்டும் இப்பொழுது நாம் விளக்கம் காண இருக்கிறோம். எட்டு வரிகளுமே மிக அற்புதமான வரிகள் தான். அந்த முதல் இரண்டு வரி மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்பதாக கூறப்படுவதாக கூறிக்கொண்டிருக்கும் இந்த வார்த்தை, அதனுடைய பாடலை இப்பொழுது காண்போம். மதியாதார் முற்றம் மதித்து ஒரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். மதியாதார் முற்றம் மதித்து ஒரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். இதுதான் இந்த இரண்டு வார்த்தைகள். இந்த இரண்டு வார்த்தைகளிலே மிக ஆழமான பொருள் புதைந்து இருப்பதாக நான் கருதுகிறேன் நண்பர்களே. முதலிலே மதியாதார் என்றால் யார்?
இங்கே இறைப்பொருள் விளக்கம் கிடைப்பதாக நான் கருதுகிறேன். எப்படி என்றால், மதியாதார் என்றால் ஒரு பொருள் இருக்கிறது, ஒரு தங்கம், ஒரு வைரம் அல்லது ஒரு ஏதோ ஒரு பொருளை எடுத்துக்கொள்வோம். அந்த பொருளின் மதிப்பு ஒரு ரூபாயாகவோ அல்லது வேறு ஒரு நாணய மதிப்பிலேயே மதிப்பிடப்படுகிறது. உதாரணமாக தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய் வைத்துக் கொள்ள கொண்டால் அது அதோட மதிப்பு அவ்வளவுதான். அதற்கு மேலே இப்பொழுது மதிப்பு இல்லை. அது ஏறும் இறங்கும், அது வேறு விஷயம். ஆனால் இந்த மதிப்பு மதிப்பு செய்ய முடியாத, மதிப்பிட முடியாத அளவிற்கு ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அதை எப்படி கையாள்வது? அதுதான் இங்கே கேள்விக்குறி. இங்கே மதியாதார் என்றால் மதிக்க முடியாத ஒரு பொருள் இருக்கிறது. அது என்ன பொருள் நண்பர்களே? அதுதான் இறை பொருள் என்று சொல்லக்கூடிய இறை தத்துவம். அந்த இறைவனின் தன்மையை, அவனுடைய நுண்மையை, அவனுடைய பேராண்மையை, அவனுடைய ஆற்றலை, அவனுடைய இயக்கத்தை, அவனுடைய இருப்பை, அவனுடைய செயலை நாம் முழுமையாக உணர்ந்து கொள்ளவே முடியாது. எண்ணற்ற உயிர்களையும், அதாவது ஜடப்பொருளையும் சீவர்களையும் இந்த புவியிலே உருவாக்கி அதற்கு தேவையான பொருட்களையும் உருவாக்கி அதற்கு ஏற்றவாறே இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த இறைப்பொருள் எவ்வளவு வல்லமை மிக்கது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயமே. இவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்த இறைவனை, அதுதான் மதியாதார். சரியா? மதியாதார் என்பதற்கு எனக்கு கிடைத்த இறை விளக்கம் இதுதான். முற்றம் என்பது என்ன? முற்றம் என்பது வாசல். ஒரு வீடு இருக்கிறது என்றால் அந்த வீட்டிற்கு நுழைய நுழைய வேண்டுமென்றால் அதற்கு ஒரு வாசற்படி வேண்டும். அந்த வாசற்படியாக உள்ளே நுழைந்தால்தான் அந்த உள்ளே என்ன இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவே உள்ளே இருக்க தெரி என்ன இருக்கிறது, அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய அழகு என்ன என்பதை பார்க்க வேண்டும் என்றால் அந்த வாசல் வழியாக நாம் உள்ளே செல்ல வேண்டும். அதுதான் முற்றம். இந்த முற்றம் என்பதற்கு, முற்றம் என்றாலே நுழைவாயில் அல்லது வாசற்படி என்று பொருள். அந்த இறைவனை தேட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு அந்த முற்றம் ஒன்று இருக்கிறது. அந்த முற்றம் வழியாகத்தான் நாம் அவனை காண இயலும் என்பதுதான் இங்கே மதிப்புமிக்க இறைவனை இந்த முற்றத்தின் வழியாக கண்டு செல்ல வேண்டும், காண்பதற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த வாசற்படியாக வழியாகத்தான் செல்ல வேண்டும். ஒரு மதித்து, அடுத்த வார்த்தையிலே முற்றத்திற்கு அடுத்து மதித்து ஒரு என்கிறார். மதித்து என்பதற்கு ஒரு பொருள் இருக்கிறது. இதற்கு தவம், தியானம் என்று பொருள்.
இந்த மதித்தல் என்பது தவம், தியானம். எங்கே இறைவனின் வாசற்படியை அடைய வேண்டுமென்றால், அவன் வீட்டிற்குள் நுழைய வேண்டுமென்றால், அந்த மதிப்புமிக்க, அதாவது மதிக்க இயலாத என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு இறையாற்றலின் தன்மையை விளக்க அல்லது மதிக்க அதனுடைய ஆஹ் அதனுடைய மதிப்பு எவ்வளவு என்று தெரியாத நிலையில் இருக்கும் நாம் அதனுடைய மதிப்பு, அதனுடைய நுண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தியானம் என்கின்ற நிலையை அடைந்து அந்த நிலை வழியாகத்தான் உள்ளே செல்ல முடியும். அதுதான் நமக்கு கொடுத்திருக்கும் ஒரு பாதை. இந்த தியான பாதை வழியாகத்தான் இறைவனை காண முடியும் என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். கால் அதற்கு என்ன, அதாவது தியானம் செய்ய வேண்டும் என்றால், தியானம் சித்திக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பொருள் நமக்கு தேவை. உதாரணமாக இந்த வீடு கட்ட வேண்டும் என்றால் இந்த வீட்டிற்கு செங்கல், சிமெண்ட் மற்றும் ம மரம், கதவு, ஜன்னல் போன்ற எண்ணற்ற பொருட்கள் தேவைப்படுகிறது. அதுபோல இந்த இறைவனை அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பொருள் தேவை. அந்த பொருள் தான் கால் என்று சொல்லக்கூடிய பிராணன். இந்த கால் என்று சொல்லக்கூடிய பிராண நிலையை நாம் சூத்திரத்தோடு இயக்கும் போது அந்த சூத்திரம் வழியாக இறை தியானம் நமக்கு சித்தியாகிறது. இந்த தியானம் சித்தியாகும் போது இறைமுற்றம், அந்த மதிப்புமிக்க இறையாற்றலின் தன்மை உணர்ந்து கொள்ள கூடிய வாசலை சென்று அடைகிறோம் என்பது இங்கே பொருள். சென்று என்றால் தியானம் செய்து என்று பொருள். மிதியாமை கோடி பெறும். மிதியாமை என்பது என்ன? இங்கே மிதித்தல் என்றால் என்ன? அலட்சியம் செய்தல் அல்லது அவமதித்தல் என்கின்ற ஒரு பொருள் இருக்கிறது. ஆக மிதித்தல் என்றால் அலட்சியம் செய்தல், அவமதித்தல் என்று பொருள் இருக்கும்போது மிதியாமை என்பது என்ன? மிதியாமை என்பது அதற்கு எதிர்ப்பதம். அப்படி எதிர்ப்பதமாக கூறும்போது அதை அலட்சியம் செய்யாமல் தியானம் செய்யும் நிலையை, அந்த பிராணக்காற்றின் சூத்திரம் வழியாக தியானம் செய்யும் முறையை அலட்சியம் செய்யாமல் இறைவனோடு இணையும் போது அந்த நிலை கோடி பெறும். சரியா? கோடி என்பது கணக்கில் அடங்கா பேரின்ப பெருநிலை, எண்ணில் அடங்கா பேரின்ப பெருநிலை. இது ஒரு பெருங்களிப்பு நிலை. இந்த பெருங்களிப்பு நிலையை நாம் அடைய வேண்டும் என்றால் இறைவனின், அதாவது மிக மதிப்பு வாய்ந்த, அவனுடைய மதிப்பை அளவிட முடியாத அளவிற்கும் அந்த இறைவனை காண வேண்டும் என்றால், அவனுடைய நுண்மையை, அவனுடைய செயலை, அவனுடைய இயக்கத்தை காண வேண்டும் என்றால், அவனுடைய நடனம் அவனுடைய அந்த செயல்பாட்டை நாம் அறிய வேண்டுமென்றால் நமக்கு ஒரே வழி என்ன வழி என்றால் தியானம் என்று சொல்லக்கூடிய நிலை. அந்த தியானம் என்பதற்கு கால் என்கின்ற காற்று, அந்த பிராணனை சூத்திரப்படி நாம் உள்வாங்கிக் கொண்டு அந்த சூத்திரப்படி நாம் இயங்கி வந்தால் இறை தெளிவு நமக்கு நன்றாக கிடைக்கும். அப்பொழுது பேரின்ப பெருங்களிப்பு நமக்கு நன்றாக கிட்டும் என்பதுதான் இந்த பாடலின் கருத்தாக இருக்க முடியும் என்பதே என்னுடைய கருத்து நண்பர்களே. இந்த கருத்தை உள்வாங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எனவே மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று அவ்வை பிராட்டி சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர் ஒரு ஞானி. அந்த ஞானிக்கு மன்னிக்கும் தன்மைதான் இருக்கும். தவம் ஏற்றும் அனைவருமே என்ன நிலையில் இருப்பார்கள் என்றால் மன்னிப்பு என்கின்ற நிலை, அதாவது மன்னிப்பு என்ற நிலை என்ன சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு எல்லாமே ஒன்றுதான். நல்லவரும் கெட்டவரும் அனைவரும் ஒன்றாகத்தான் இங்கே நினைப்பார்கள் இந்த தவம் ஏற்றும் அன்பர்கள். எனவே இந்த தவயோகியாகிய அவ்வை பிராட்டி மதியாத தலைவாசல் மிதியாத என்று சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்றே கருதுகிறேன். எனவே இந்த மதியாதார் முற்றம் மதித்தொருகால் சென்று மிதியாமை கோடி வரும் என்கின்ற முதல் கோடி பாடலுக்கு இதுதான் விளக்கம் என்று கூறி இன்னும் ஆறு வரிகள் இருக்கிறது. அந்த ஆறு வரிகளுக்கு மற்றும் ஒரு பதிவிலே விளக்கம் காண்போம் என்று கூறி இந்த கருத்தை உள்வாங்கிய நண்பர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.